அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் வேதியியல் பகுதியில் அரசு பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட கணக்கீடுகள் பற்றி காண இருக்கிறோம். வாங்க இன்றைய வீடியோவுக்கு செல்லலாம். அதற்கு முன் நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக தனிமம், குறியீடு, அணுநிறைகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் பின்வரும் கணக்குகளை செய்வதற்காக முக்கியமாக இந்த அணுநிறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். ஹைட்ரஜன் H அணுநிறை 1, கார்பன் C அணுநிறை 12, நைட்ரஜன் N அணுநிறை 14, ஆக்சிஜன் O அணுநிறை 16, சோடியம் Na 23, magnesium Mg 24, aluminium Al 27, phosphorus P 30, sulphur S 32, calcium Ca அணுநிறை 40. இதை மாணவர்கள் மனப்பாடமாக செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக முதலாவது கணக்கீடு, CO2வின் மூலக்கூறு நிறையை கணக்கிடுக. CO2 என்பது கார்பன் டை ஆக்சைடு. தீர்வு ஏற்கனவே அட்டவணையில் கொடுத்த மதிப்பின் அடிப்படையில் கார்பனுடைய அணுநிறை 12, ஆக்சிஜன் அணுநிறை 16. CO2வினுடைய மூலக்கூறு நிறை எத்தனை கார்பன் இருக்குது, எத்தனை ஆக்சிஜன் இருக்குன்னு நம்ம கணக்கு பண்ணிடலாம். எத்தனை கார்பன் இருக்குது CO2வில்? ஒரு கார்பன். எத்தனை ஆக்சிஜன்னா 2 ஆக்சிஜன். அப்போ CO2னுடைய மூலக்கூறு நிறை ஈக்குவல் டு 12 என்பது கார்பனுடைய நிறை. எத்தனை கார்பன் இருக்குன்னா ஒரு கார்பன் இருக்குது. ப்ளஸ் 16 என்பது ஆக்சிஜனின் அணுநிறை. எத்தனை ஆக்சிஜன்னா 2 ஆக்சிஜன், அதை போட்டிருக்கோம். அடுத்தது இதை மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 12 இன்ட்டு 1 12, அதாவது 12 பெருக்கல் 1 12. அடுத்து 16 இன்ட்டு 2 32. ஆட் பண்ணால் நம்மளுக்கு 44 ஆன்சர் வருகிறது. இதுதான் CO2னுடைய மூலக்கூறு நிறை 44 கிராம். அடுத்ததாக இரண்டாவது கணக்கீடு, Ca3PO4 twice மூலக்கூறு நிறையை கணக்கிடுக. இதனுடைய நேம் வந்து கால்சியம் பாஸ்பேட் அப்படின்னு சொல்லலாம், அல்லது ட்ரை கால்சியம் டைபாஸ்பேட் அப்படின்னு சொல்லலாம். தீர்வு அட்டவணையின்படி கால்சியத்தின் அணுநிறை 40, பாஸ்பரஸின் அணுநிறை 30, ஆக்சிஜனுடைய அணுநிறை 16. Ca3PO4 டுவைஸினுடைய மூலக்கூறு நிறை. இப்போ நம்மளுடைய வசதிக்காக நம்ம பிரித்து எழுதியிருக்கோம். எப்படின்னா இந்த 2 வந்து உள்ளே மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். அப்படி மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆகும்? Ca3க்கு மல்டிப்ளை ஆகாது. அப்போ Ca3ன்னு போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த 2 உள்ளே மல்டிப்ளை பண்ணால் P2. அதே மாதிரி இந்த ஆக்சிஜனுக்கு வந்து 4 இருக்குது, அது கூட மல்டிப்ளை பண்ணால் 4 இன்ட்டு 2 8. அப்போ Ca3P2O8 அப்படின்றோம். இப்போ இதனுடைய அடிப்படையில் மதிப்புகளை வந்து நம்ம சப்ஜெக்ட் பண்ணிக்கலாம். எத்தனை கால்சியம் இருக்குன்னா 3 கால்சியம் இருக்குது. அப்போ கால்சியத்தினுடைய அணு நிறை 40 பெருக்கல் 3 ப்ளஸ் எத்தனை பாஸ்பரஸ் இருக்குது? 2 பாஸ்பரஸ் இருக்குது. அப்போ 30 பெருக்கல் 2. எத்தனை ஆக்சிஜன் இருக்குது? 16 அணுநிறை. அது எத்தனை ஆக்சிஜன் இருக்குன்னா 8 ஆக்சிஜன் இருக்குது. அப்போ இது எல்லாமே மல்டிப்ளை பண்ணால் அதுக்கான ஆன்சர் 40 பெருக்கல் 3 120 ப்ளஸ் 30 பெருக்கல் 2 60 ப்ளஸ் 16 பெருக்கல் 8 128. இது மூணையுமே ஆட் பண்ணால் நம்மளுக்கு 308 கிராம் கிடைக்கும். இதுதான் Ca3PO4 டுவைஸினுடைய மூலக்கூறு நிறை. அதாவது கால்சியம் பாஸ்பேட்னு சொல்லலாம், அல்லது ட்ரை கால்சியம் டைபாஸ்பேட்டினுடைய மூலக்கூறு நிறை 308 கிராம். மூன்றாவது கணக்கீடு, கால்சியம் கார்பனேட்டில் உள்ள ஒவ்வொரு தனிமத்தின் சதவீத இயைபை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான அணுநிறையும் கொடுத்துருக்காங்க. கால்சியத்துக்கு 40, கார்பனுக்கு 12, ஆக்சிஜனுக்கு 16. தனிமத்தினுடைய ஒவ்வொரு தனிமத்தினுடைய சதவீத இயைபை காணணும். அப்போ ஒவ்வொரு தனிமம்னா இப்போ கால்சியம் கார்பனேட்டில் எத்தனை தனிமங்கள் இருக்குன்னு தெரிந்து கொள்ள வேண்டும். கால்சியம் கார்பனேட்டினுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு CaCO3. அப்போ கால்சியம் இருக்குது, கார்பன் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது. இந்த மூன்று தனிமத்தினுடைய சதவீத இயைபை தான் இப்போ நாம் காண இருக்கிறோம். தீர்வு: தனிமத்தின் நிறை சதவீதம், அதாவது சதவீத இயைபை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான ஃபார்முலா வந்து சேர்மத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட தனிமத்தின் நிறை பை சேர்மத்தின் மூலக்கூறு நிறை பெருக்கல் 100. இதுதான் வந்து ஃபார்முலா. இதன் அடிப்படையில் தான் நம்ம கணக்கீடை செய்ய இருக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா சேர்மத்தினுடைய மூலக்கூறு நிறை. அவங்க எந்த சேர்மம் கொடுத்துருக்காங்களோ அந்த சேர்மத்தினுடைய மூலக்கூறு நிறையை நாம் வந்து கணக்கீடு செய்யணும். சேர்மத்தின் மூலக்கூறு நிறை கணக்கீடு செய்வதற்கு கால்சியம் கார்பனேட் CaCO3 சேர்மத்தின் மூலக்கூறு நிறை. இப்போ மூலக்கூறு நிறை அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த மூலக்கூறில் உள்ள அணுக்களினுடைய அணு நிறைகள் தான் நம்ம கூட்டி அதனுடைய மதிப்பை தான் நம்ம மூலக்கூறு நிறைன்னு சொல்லுவோம். அப்போ இதில் பாருங்கள், கால்சியம் ஒரு கால்சியம் இருக்குது, கார்பன் ஒரு கார்பன் இருக்குது, ஆக்சிஜன் 3 ஆக்சிஜன் இருக்குது. இப்போ அதனுடைய அணுநிறை எல்லாமே இங்கே போட்டுடலாம். ஒரு கால்சியம் அதனுடைய அணுநிறை 40 ப்ளஸ் ஒரு கார்பன் அதனுடைய அணுநிறை 12 ப்ளஸ் 3 ஆக்சிஜன் அதனுடைய அணுநிறை 16. இப்போ இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். 40 ப்ளஸ் 12 ப்ளஸ் 48 மொத்தமாக 100 கிராம். அப்போ கால்சியம் கார்பனேட் CaCO3னுடைய மூலக்கூறு நிறை 100 கிராம். இது வந்து நம்ம ஃபார்முலாவில் கண்டுபிடிச்சிருக்கோம். சேர்மத்தின் மூலக்கூறு நிறையை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ சேர்மத்தில் உள்ள ஒவ்வொரு குறிப்பிட்ட தனிமத்தினுடைய நிறையை வைத்து அந்த சேர்மத்தில் எத்தனை சதவீதம் இருக்குன்னு கண்டுபிடிக்க போகிறோம். முதலாவதாக கால்சியத்தின் சதவீத இயைபு. அப்போ சதவீத இயைபுனா என்ன பண்ணணும்? எவ்வளோ சேர்மத்தினுடைய மூலக்கூறு நிறை கீழே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட தனிமத்தினுடைய நிறை 40. அப்போ எது குறிப்பிட்ட தனிமம்னா கால்சியம் என்பது ஒரு குறிப்பிட்ட தனிமம். கால்சியத்தினுடைய அணுநிறை வந்து நம்மளுக்கு 40. அப்போ என்ன பண்ணலாம்? இந்த 100 இந்த 100ஐயும் கேன்சல் பண்ணிட்டா மீதி இருக்கிறது 40 மட்டும் கிடைக்கும். அப்போ கால்சியத்தின் சதவீத இயைபு 40%. அதேபோல் கார்பனின் சதவீத இயைபை கண்டுபிடிக்கணும். கார்பன் எத்தனை கார்பன்னா ஒரு கார்பன் தான் இருக்குது. அப்போ சேர்மத்தினுடைய மூலக்கூறு நிறை மேலே வந்து கார்பனுடைய நிறை, இந்த 100 இந்த 100 கேன்சல் பண்ணால் நம்மளுக்கு 12 இருக்கும். அப்போ 12% கார்பனினுடைய சதவீத இயைபு. அடுத்தது ஆக்சிஜனுடைய சதவீத இயைபு. ஆக்சிஜன் மொத்தம் 3 ஆக்சிஜன் இருக்குது. அப்போ 3 பெருக்கல் 16 48. அப்போ 100 என்பது அந்த சேர்மத்தினுடைய மூலக்கூறு நிறை. 48 என்பது ஆக்சிஜனுடைய மொத்தமான நிறை. அது வந்து இந்த 100 இந்த 100 கேன்சல் பண்ணால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து 48% ஆக்சிஜன் உள்ளது. அப்போ கால்சியத்தின் சதவீதம் 40%, கார்பனின் சதவீத இயைபு 12%, ஆக்சிஜனின் சதவீத இயைபு 48%. அடுத்ததாக H2SO4இல் உள்ள சல்ஃபரினுடைய சதவீத இயைபை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது முன்னாடி பார்த்த கணக்கு போல தான். அதற்கான ஃபார்முலா தனிமத்தின் நிறை சதவீதம் ஈக்குவல் டு சேர்மத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட தனிமத்தின் நிறை பை சேர்மத்தின் மூலக்கூறு நிறை பெருக்கல் 100. முதலாவதாக மூலக்கூறு நிறையை கண்டுபிடிக்கணும். அதாவது H2SO4 கந்தக அமிலத்தினுடைய மூலக்கூறு நிறை கண்டுபிடிக்கணும். அப்போ இதில் வந்து எத்தனை ஹைட்ரஜன் இருக்குன்னா 2 ஹைட்ரஜன், எத்தனை சல்ஃபர்னா 1 சல்ஃபர், எத்தனை ஆக்சிஜன்னா 4 ஆக்சிஜன் இருக்குது. அதுதான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அதனுடைய மூலக்கூறு நிறை கண்டுபிடிச்சிருக்கோம். 1 பெருக்கல் 2, அதாவது ஹைட்ரஜனுடைய அணுநிறை 1, எத்தனை ஹைட்ரஜன்னா 2 ஹைட்ரஜன் ப்ளஸ் சல்ஃபர்னுடைய அணுநிறை 32 பெருக்கல் எத்தனை சல்ஃபர், 1 சல்ஃபர் 1 ப்ளஸ் ஆக்சிஜன் வந்து அதனுடைய அணுநிறை வந்து 16, எத்தனை ஆக்சிஜன் இருக்குன்னு 4 ஆக்சிஜன் இருக்குது, அப்போ 4. அப்போ இது எல்லாமே மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் 2 + 32 + 64, மொத்தமாக 98 கிராம். அதாவது H2SO4னுடைய மூலக்கூறு நிறை, அதாவது கந்தக அமிலத்தினுடைய மூலக்கூறு நிறை 98 கிராம் கண்டுபிடிச்சிருக்கு. இப்போ ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணி சல்ஃபரினுடைய சதவீத இயைபை காணலாம். சல்ஃபரின் சதவீத இயைபு ஈக்குவல் டு 98 கிராம் போட்டிருக்கோம். அதுக்கடுத்து மேலே வந்து ஒரு குறிப்பிட்ட தனிமம் சொல்லியிருக்காங்க. நம்ம எந்த தனிமம் சொல்லியிருக்காங்கன்னா H2SO4இல் எஸ்ஸினுடைய சதவீத இயைபு தான் கேட்குறாங்க. அப்போ எஸ்ன்றது சல்ஃபர். சல்ஃபர் எத்தனை இருக்குன்னா ஒரு சல்ஃபர் தான் இருக்குது. அப்போ 32 மட்டும் நம்ம 100. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா 100 வந்து 98ஆல் டிவைட் பண்ணி வச்சுருக்கோம். 100 டிவைடட் பை 98 ஈக்குவல் டு 100 வந்து 98ஆல் டிவைட் பண்ணால் 1.0204ன்னு ஆன்சர் வரும். இந்த ஆன்சர் நம்ம என்ன பண்ணலாம், 32 கூட மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து 32.6528 என்று கிடைக்கும். 32.6528 என்று கிடைக்கும். H2SO4இல் எஸ்ஸின் சதவீத இயைபு, அதாவது சல்ஃபரினுடைய சதவீத இயைபு 32.65%.